ஒழுங்குமுறைன்னு சொல்கிறோம் இல்லை, அந்த ஒழுங்குமுறை என்று சொல்லக்கூடிய அமைப்பு இந்த நேரத்தில் கிடைக்கும். கவர்மெண்ட்டு மூலிமா நம்மளுக்கு வர வேண்டிய வரவு, கவர்மெண்ட்டு மூலிமா வர வேண்டிய ஆதாரம், கவர்மெண்ட்டு மூலிமா வர வேண்டிய தொகை, அரசாங்கத்து மூலிமா வர வேண்டிய தொகை ரொம்ப நாளாக நிலையில் இருக்குதுங்க. இந்த பிஎஃப் அலைவன்ஸ் இதெல்லாம் கிடைக்காம நிற்குதுய்யா. டேட்டா பேட்டா கிட்டா பேட்டா சொல்கிறோமில்ல, பென்ஷன் முதல் கொண்டே நின்று போச்சுன்னா கூட சில பேருக்கு நின்றுடும். அந்த அமைப்பிலாக கூட இந்த முறை மாற்றி அமைத்து இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி மூலியமாகவும் சூரியனுடைய பெயர்ச்சி மூலியமாகவும் எல்லாமே ஓரளவுக்கு கிரகங்கள் இவங்களுக்கு சூட்டபுளான இடத்துல இருக்குது. எனது அன்புள்ளம் கொண்ட மகர ராசி நேயர்களே, மகர ராசிக்கு இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி எவ்வாறு இருக்க போகுது? நம்ம ராசிக்கு பத்தாம் அதிபதி அவர்தான், நம்ம ராசிக்கு ஐந்தாம் அதிபதியும் அவர்தான். அதாவது யோகம் தருகின்றவர் என்று சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் அவராலும் யோகம் பெறுகின்ற அமைப்பு மகர ராசிக்கு உண்டு. அவருடைய தசாபுத்தி காலத்தெல்லாம் யோகத்தை தரும். சுக்கிரனுடைய இப்போ எட் ஏழாம் இடத்தில் இருந்தார், அவர் இடம்பெயர்ந்து இப்போ எட்டாம் இடத்துக்கு வரார். சூரியனோட வீட்டில் அமர்கின்றார். மறைமுக வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய காலம். மறைமுகமான வருமானங்களை நம்மளுக்கு வர்றதுக்கான அமைப்புகள் தேடி வரப்போகுது. நம்ம வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நாம் மறந்துட்டோம். மகர ராசிக்காரங்க நிறைய விஷயங்களை மறந்துட்டோம். தொலைந்து போன உறவுகள், நம்மளிடந்து முன்னில் இருந்து வந்த பழகி இருந்த உறவுகள்லாம் இப்போ விடுபட்டு வெளியே போயிட்டாங்க. இப்போலாம் அவங்க தொடர்பு கொள்ள போகிறாங்க. நம்ம குடும்பத்தில் இருந்த உறவுகள் அவங்களாம் வந்து வெளியே போயிட்டாங்களா, அவங்களாம் இப்போ வந்து நம்மக்கிட்ட சேரத்துக்கான பாக்கியம் கிடைக்க போகுது. எட்டில் இருந்தாலும் அந்த கிரகம் நேரடியாக ரெண்டாம் இடத்தை பார்க்கும். ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு தொடர்பு, கம்யூனிகேஷன். இது வரைக்கும் தொடர்பே இல்லைனாலும் அந்த தொடர்புகள் எப்படியாவது லிங்க் வந்து நமக்கு கிடைக்கும். ஆன்மீக பயணத்தில் லிங்க் கிடைக்கும். நாம் எங்கன்னா கடைகளில் போய் பொருள் வாங்கும் போது அங்கே கிடைக்கும் லிங்க்கு. நாம் எங்கே சென்று அறம் சார்ந்த விஷயத்தில் கிடைக்கும் போதெல்லாம் நமக்கு செய்யறதுக்கான அமைப்புகள் தேடி வரும். நல்ல உறவுகள் நம்மக்கிட்ட கைகோர்த்துக்கிறதுக்கான அமைப்புகள் என்று கூட சொல்லலாம். புதிய நட்புகள் வந்து சேரும் என்று கூட சொல்லலாம். இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி மூலியமாக செல்வங்கள் வரும். அதில் எந்த எட்டில் இருந்தாலும் அந்த கிரகம் எங்கே பார்க்குதோ அதுக்கான அமைப்பு உண்டு சாமி. எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் கூட அதுக்கான அமைப்பு ரெண்டாம் இடத்துல பார்க்கும்போது வரவு இருந்து கொண்டே இருக்கும். மறைமுகம் நேரடியாக வந்த வருமானம் இப்போ மறைமுகமாக வரும். வெளியூரில் கிடைக்கிறது அம அமைப்புகள் கிடைக்கும். சூரியன் என்று சொல்லக்கூடிய வீட்டில் வந்து அமரப்போகிறார். இது வரைக்கும் சந்திரன் வீட்டில் குளுமையாக இருந்தார், இப்போ சூரியனோட வீட்டில் அமரப்போகிறார்.
நம்மளுடைய புகழ்ச்சியெல்லாம் இது வரைக்கும் வெளியே வரலன்னா இனிமேல் வர்றதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். அரசாங்கத்துக்கு வேலை கிடைத்திருந்தா, நாம் அரசாங்க தரப்பில் வேலை கேட்டிருந்தா, அதுக்கான முயற்சிகள் எடுத்திருந்தாலோ, அல்ல அரசியலுக்கு போகணும்னு ஒரு எண்ணம் இருந்து நாம் அதில் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி வீணாகி போயிட்டணும், திரும்ப அந்த கதவுகள் திறக்கும், நம்மளுடைய பேரும் அங்கே இருக்கும். அந்த அளவுக்கு இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி மறைமுகமாக நம்மளுக்கு ஆதரவு தருகின்ற அமைப்பு தரப்போகுது. அந்த அமைப்பெல்லாம் இந்த நேரத்தில் தேடி வரும். ஒழுங்குமுறைன்னு சொல்கிறோம் இல்லை, அந்த ஒழுங்குமுறை என்று சொல்லக்கூடிய அமைப்பும் இந்த நேரத்தில் கிடைக்கும். கவர்மெண்ட் மூலிமா நம்மளுக்கு வர வேண்டிய வரவு, கவர்மெண்ட் மூலிமா வர வேண்டிய ஆதாரம், கவர்மெண்ட் மூலிமா வர வேண்டிய தொகை, அரசாங்கத்து மூலிமா வர வேண்டிய தொகை ரொம்ப நாளாக நிலையில் இருக்குதுங்க. இந்த பிஎஃப் அலைவன்ஸ் இதெல்லாம் கிடைக்காம நிற்குதுய்யா. டேட்டா பேட்டா கிட்டா பேட்டா சொல்கிறோமில்ல, பென்ஷன் முதல் கொண்டே நின்று போச்சுன்னா கூட சில பேருக்கு நின்றுடும். அந்த அமைப்பிலாக கூட இந்த முறை மாற்றி அமைத்து இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி மூலியமாகவும் சூரியனுடைய பெயர்ச்சி மூலியமாகவும் எல்லாமே ஓரளவுக்கு கிரகங்கள் இவங்களுக்கு சூட்டபுளான இடத்துல இருக்குது. அதனால் மகரத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் மட்டும்தான் மாறு என்றுகிட்ட இடம் பண்ணுறாங்கிறார். மற்றபடி எல்லா கிரகங்களும் ஃபேவரான இடத்துல இருக்குது. இந்த ஷேரு ஷேர் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கணும். ஷேரில் இழந்துட்டும் கூட இந்த முறை துட்டு வாங்கிடுவாங்க. ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் முன்னே தேவையில்லாமல் ஷேர்களில் போட்டு எடா கூடமாக மனசில் குழப்பிங்கன்னு தேவையில்லாமல் என்னவோ ஆன் பண்ணி விட்டுட்டு போயிட்டதெல்லாம் திருப்பி அரசாங்கத்தின் மூலியமாக மீட்டெடுக்கக்கூடிய தன்மையெல்லாம் இந்த நேரத்தில் அவங்களுக்கு ரூபா அந்த ரூபாயெல்லாம் கையில் வந்துடும். பண பரிவர்த்தனை என்று சொல்கிறோம் இல்லை, பண பரிவர்த்தனை மூலியமாக தேவையில்லாத விஷயத்தில் நம்பரை நாங்கள் போட்டு ஐதுட்டு ஐயா போயிடுச்சு, நிறைய பணம் போயிடுச்சு, இதெல்லாம் சொல்லி புலம்புங்க. எத்தனையோ பேர் புலம்பாதவங்களாங்கிறாங்க, உள்ளுக்குள்ளே வச்சு நிற்பாங்க. அதெல்லாம் இப்போ மீட்டெடுக்கணும்னா இந்த சைபர் கிரைம் மூலியமாக மீட்டெடுப்பாங்க. அதுதான் இந்த எட்டாம் இடத்திலிருந்து மறைமுகமாக ராகுவின் பார்வை மேலப்பட்டு நம்மளுக்கு சேர வேண்டிய தொகையெல்லாம் சேர்ந்துடும். ரெண்டாம் இடத்துல ராகு மலையும் இருக்கும். ரெண்டாம் இடத்துல ராகு இருப்பார். அவருடைய பார்வை அங்கே பதியும் போது நம்மளுக்கு அந்த பாக்கியம் எல்லாம் கிடைக்கும். மறைமுகமாக இருக்கப்பட்டது, மறைமுகமாக செயல் திட்டங்கள் இருக்கிறது, மறைமுகமான பிரச்சனை தருகின்ற விஷயங்கள்லாம் மறைஞ்சிருந்து செயல்படக்கூடிய காலம். எதை எதை மறைச்சு சொல்லணுமோ அதை தான் மறைச்சு சொல்லணும். அந்தரங்கம் புனிதமானது. நம்ம அந்தரங்கம் தான் சொல்லியிருக்கோம், அந்த பேரே மாற்றி சொல்கிறோம். அப்படின்னா பார்த்துங்க, அந்தரங்கம் புனிதமானது, அந்த அந்தரங்கமாக வச்சுக்கணும்.
அப்போ அந்த அந்தரங்கத்துக்கும் நாம் பாதுகாவலனாக இருப்போம். இது வரைக்கும் அந்தரங்கம் சரியாக இல்லைன்னா இப்போ அதுக்கான அமைப்புகள் தேடி வரும். நாம் லீகலாக சரியாக இல்லாத இருப்போம், கல்யாணத்துக்கு முன் உறவுகள் இருந்து கொண்டு இருக்கிறோம் ஐயா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ உறவே திருமணமாக மாறிடும். அந்த உறவே திருமணத்துக்கு வித்துமே விட்டுரும். அந்த அளவுக்கு லவ் மேரேஜெல்லாம் அரேஞ்ச் மேரேஜாக மாறிடும். நிர்ணயிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லை, எழுதப்படும் என்று சொல்கிறோம் இல்லை, பத்திரம் போல் எழுதி நம்மளுக்கு ரிஜிஸ்டரே பண்ணிவிடுவாங்க. என்னவோ தெரியல சாமி, எனக்கு ரிஜிஸ்டர் ஆகி கல்யாணமே ஆகிடுச்சு. இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சியில் தான் நடந்தது. காரணம், மகம் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய நாணத்தை பெறுகின்ற அமைப்பை தொடும் பொழுதெல்லாம் சுக்கிர பகவான் நம்மளுக்கு நாணத்தை கொடுப்பார். பூரம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரத்தை தொடும் பொழுதெல்லாம் அது பூரம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனோட நட்சத்திரம். அப்போ சுகபோகத்தை கொடுப்பார். உத்தரம் என்று சொல்லி நீதி நேர்மையோடு நாம் வாழணும் அப்படின்ற கொள்கையை முதல்ல கொடுப்பார். அப்போ இதெல்லாம் கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நாம் பழைய நிலைமை வந்துடுவோம். சு சூரியன் என்று சொன்னாலே கொடுக்கக்கூடிய தன்மை தான். முதல்ல நாம் கொடுத்துருவோம், இருக்கிறதெல்லாம் கொடுத்துருவோம். சுக்கிரன் என்று சொன்னாலே சுகபோகத்தை கொடுக்கும். நம்மளுக்கு சுகபோகத்தை குறையே இருக்காது. உறவுகளில் நல்ல நிமித்தம் இருக்கும். கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனை இப்பொழுது விலகும். அவருக்கு எனக்கு போட்டி பொறாமையிலே போயிட்டுருக்கியா, சண்டை சச்சரவுலேயே போயிட்டுருக்கு, அதெல்லாம் இப்போ சரியாயிடும். காதல் விவகாரம் சரியில்லாமல் இருந்தால் காதல் விவகாரம்லாம் சரியாகக்கூடிய காலம் ஏற்படும். மனசுக்கு இதமான எண்ணங்கள் தோன்றும். இசையினை அதிகமாக நேசிப்பீங்க. இந்த கலைத்துறை, கலை சார்ந்த விஷயத்தில் அதிகமான நாட்டத்தை ஏற்படுத்தும் மகர ராசி. ஏன்னா ஜீவனமே அவங்களுக்கு அதான். அவங்கள கேட்டோன்னா கலை சார்ந்த விஷயத்தில் எப்படி தான் உள்ளே வந்தாங்கன்னே தெரியாது. அப்புறம் பார்த்தா உள்ளேருந்து அவங்க தான் ஃபீல்டு ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. பிடிக்காது தான் இருந்தாலும் அவங்க ஃபீல்டு ஒர்க் பண்ணுவாங்க. கலைஞர்களை தோற்றுவிக்கிறது ஒரு குருவாகவே இருப்பாங்க. மகர ராசிக்கார் பொறுத்த வரைக்கும் குருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது. ஏன்னா குருவோட வீட்டுக்கு ரெண்டாம் இடம், அவங்கள விட ஒரு படி அதிகம் என்று சொல்லுவாங்க. பத்தாம் இடம் ஜீவனம் என்று சொல்லக்கூடிய இடம். ஒருத்தருக்கு மகர ராசிக்காரை நம்பி போயிட்டா உங்களுக்கு ஜீவனம் உண்டு. மகர ராசிக்காரை நம்பி போனால் நம்மளுக்கு ஜீவனம் கிடைக்கிற மாதிரி தான். அவங்கக்கிட்ட நம்ம வேலை செஞ்சாவே நம்மளுக்கு கண்டிப்பாக மகர லக்னமோ மகர ராசி அவங்கள நம்பி போனாவே உங்களுக்கு ஜீவனம் உண்டு. உங்கள் வாழ்க்கை தரம் உயர்ந்து காணப்படும். பெரிய உயர்ந்த நிலைமைக்கு போயிடும். இவங்க அயர்ந்து பார்ப்பாங்க, அது வேறு விஷயம். நம்மளோட பெரிய லெவலுக்கு போயிட்டாங்கப்பான்னு சொல்லிட்டு இவங்க அயர்ந்தே பார்ப்பாங்க. இது இயற்கை விதிக்கப்பட்ட விதி. நாம் வழிதான் காட்ட முடியும். கடைசி வரைக்கும் நாம் குருவாக இருந்து வழி மட்டும் தான் காட்ட முடியும். நம்மளுக்கும் வாழ்க்கை தரத்தில் நிறைய சேஞ்சஸ் கிடைக்குன்னா இப்போ கிடைக்கும். இங்கே சூரியனுடைய நிலைப்பாடு நன்றாக இருக்கும். புதனுடைய நிலைப்பாடு ஒன்பதாம் இடத்துல நல்லா இருக்கும். சுக்கிரனுடைய இடைவெளிப்பு எட்டாம் இடத்துல இருந்தாலும் மறைமுகமான அமைப்புகள் நம்மளுக்கு தேடி வரும். அவர் தானே பத்தாம் அதிபதி, ஒன்பதாம் இடத்துல சம்ப எட்டாம் இடத்துல சம்பந்தப்படும் போதெல்லாம் வாழ்க்கையில் நாம் என்னென்ன பெறாமல் போனோமோ அதெல்லாம் கிடைக்கும்.
சின்ன சின்ன நம்ம வீட்டில் இந்த தொலைந்து போகக்கூடிய பொருட்கள் எதனா இருந்தால் அதெல்லாம் கொஞ்சம் உஷாராக பார்த்து நகை சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கணும். பணம் சார்ந்த விஷயத்துலையும் கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கணும். அதெல்லாம் கொஞ்சம் தொலைந்து போகிற மாதிரி ஒரு பாவனைகள் காணப்படும். அதுக்கப்புறம் கிடைச்சிரும். கொஞ்சம் அது மூலியமாக டென்ஷன் இருக்கும், ஒரு வாரத்துக்கு டென்ஷன் இருக்கும். அதுக்கப்புறம் தொலைஞ்சு போன பிறகு இதெல்லாம் சரியாக கையில் கிடைக்கிறத பார்த்து நாம் ஆனந்தப்படுவோம், கிடைச்சிச்சுப்பா. அதான் சொன்னேன், முதல்ல விட்டா மாதிரி தெரியும், அப்புறம் நாமளே பெறும்போது தான் அதுக்கான ஆதாயத்தை பெறுவோம். இதெல்லாம் இறைவன் கொடுத்து நாம் கொடுத்தாகணும் அப்படின்ற எண்ணத்துக்கு வருவோம். நிறைய மதிப்பீடு தன்மைகின்ற வருகின்ற அமைப்புகள்லாம் தேடி வரப்போகுது. மதிப்பீடு சார்ந்த விஷயங்கள் இது வரைக்கும் இல்லைன்னா இந்த பம் பத் எட்டாம் இடத்தில் அமருகின்ற சூரியன் வீட்டில் அமருகின்ற சுக்கிரனால் உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும். கொஞ்சம் பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துங்க. பிள்ளைகளுக்கும் நம்மளுக்கும் கொஞ்சம் தகராறு ஏற்படும், அதில் மட்டும் கொஞ்சம் கவனத்தை எடுத்துங்க. அவங்க சொல் பேச்சையும் நம்ம கேட்க மாட்டாங்க, நம்ம சொல் பேச்சையும் கேட்க மாட்டாங்க, அவங்க சொல் பேச்சையும் நாமளும் கேட்க மாட்டோம். அந்த மாதிரி கொஞ்சம் சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல ராகு இருப்பதால் எதை பற்றி நாம் பேசுறது, எங்கே பேசினா நம்மளுக்கு நல்லது தரும், நாம் பேசினா இது நன்மையை முடியுமா முடியாதா அப்படின்ற எண்ணமும் உண்டு. இதை சொல்லும் போதே ஏடாகூடமாக நம்மளுக்கு எதனா சொல்லிடுமோ அப்படின்ற எண்ணங்களும் உருவாகும். சுக்கிரனை நேரடியாக பார்க்கறது, சுக்கிரன் நேரடியாக பார்க்கறது, ராகு பார்க்கறார். செல்வங்கள் உயர்ந்து காணக்கூடிய காலம், செல்வ வளங்கள் மேலோங்கு திறக்கின்ற அமைப்பு. இந்த பத்திரம் பத்திரம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, பத்திரத்தில் இருந்து வந்த பிரச்சனை, பூர்வீகத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, அந்த சொத்துக்கள் ஏற்பட்டு வந்த பிரச்சனை எல்லாம் இப்போ விலக போகிறதுக்கான காலம். அது விலகிறதுக்கான காலமாக இந்த காலம் இருக்கும். நாங்கள் நான் ரெஜிஸ்டர் வரைக்கும் போயிட்டு அங்கே பார்த்தா வில்லங்கங்கள்லாம் வருது, நம்மளுக்கு பிரச்சனை தருகின்றது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ மாறுபட்டு வருகின்ற அமைப்பு கொடுக்கும். நிறைய சேஞ்சஸ்லாம் கிடைக்க உண்டு, நிறைய மாற்றங்கள்லாம் உண்டு. எல்லாமே உள்ளுக்குள்ளே இருந்து நடைபெறுகின்ற அமைப்பு. எட்டு என்பது மறைவு ஸ்தானம் அல்லவா? அந்த எட்டு என்பது மறைவு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகள் மறைஞ்சே நம்மளுக்கு எல்லாமே தென்படும். இது வரைக்கும் தெரியலனா இனிமேல் தெரியறதுக்கான வாய்ப்புகள் தெரியும். நம் காதல் உறவுகளில் கை கோக்கக்கூடிய காலம். காதல்லையும் கொஞ்சம் கவனமாக இருந்தும் நிறைய பேருக்கு பிரேக்கப்பும் ஆகும். பிரேக்கப் ஆகி திருப்பி விட்டுட்டு திருப்பி நம்மளுக்கு தொடர்றதுக்கான அமைப்புகள் தேடி வரும். காதலாகட்டும், பணமாகட்டும், செல்வங்களாகட்டும், வேலையாகட்டும், எல்லாமே கொஞ்சம் பிரேக் கொடுத்து திருப்பியும் ஆப்ரேட் பண்ணும். இந்த எட்டாம் இடத்தில் அமருகின்ற சுக்கிரன் யோகத்தையும் தருவார், ஞானத்தையும் தருவார், எல்லாத்தையும் கொடுப்பார். மறைமுக ஆதரவு என்று சொல்கிறோம் இல்லை, நாங்கள் ஆஃபீஸிலே இருப்போம், நம்ம மறைமுகமாக உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறவங்களும் இருக்காங்க. நம்மளுக்கு மறைமுகத்தன்மையில் நம்மளுக்கு ஆதரவு தருகின்றவங்களும் இருப்பாங்க. அவங்கள தான் இப்போ மறைமுக ஆதரவாக நம்மளுக்கு செயல்படுவார்கள்.
எல்லா விதமான முன்னேற்றமும் தந்தாலும் மறைமுக ஆதரவு என்பது ரொம்ப முக்கியம். ஒரு ஆள் நிறைய வெளிப்படைத்தன்மையோட ஆதரவு சொன்னால் மட்டும் போதாது, மறைமுக ஆதரியாவது நம்மளுக்கு ஆதரவு கண்டிப்பாக தேவை. இறைவன் அதான் மறை என்று சொல்லக்கூடிய அமைப்பும் பெற்றிருக்கான். அந்த வார்த்தையே வந்து மறை, எதிர்மறை, நேர்மறை என்று தான் கொடுத்துருக்காங்க. அப்போ மறை என்பது ரொம்ப முக்கியமான அமைப்பு. மறைத்தில் வாழ்த்து, எதை எதை மறைக்க வேண்டுமோ இந்த நேரத்தில் மறைச்சு வாழ்ந்தால் நன்மையை தரும். பாதுகாப்பாக பொன்பொருள் ஆடை ஆபரணங்களை வைத்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி விஷயத்தை நாம் மகர ராசிக்காரர் பயன்படுத்தி கொண்டால் இந்த நேரம் நல்லது நடக்கும். செல்வத்தில் கவனத்தை எடுத்துங்க. திருடு போகிறதுக்கான வாய்ப்புகளோ இல்லை தொலைந்து போகிறதுக்கான வாய்ப்புகளோ, வண்டி வாகனத்தில் கவனத்தை எடுத்துங்க. வேலைத்தன்மையிலையும் கவனத்தை எடுத்துங்க. வேலையிலையும் நம்மளுக்கு சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும், அதுலேயும் கவனத்தை எடுத்துங்க. இந்த மாதிரி வேலைத்தன்மையிலையும் சரி, அந்த மறைமுக ஆதரவுகளும் நம்மளுக்கு கிடைக்கும். முதல்ல டிஸ்டர்பன்ஸ் பண்ணுற மாதிரி தெரியும், அதுக்கப்புறம் தான் மறைமுக ஆதரவு கிடைக்கும். நல்லதும் நடக்கும். நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள், நல்ல தைரியத்தை கொடுக்கக்கூடிய காலம் என்று கூட சொல்லலாம். ஏதோ படப்படப்பாக இருந்த மாதிரி தெரிஞ்சுதுங்க, அப்புறமா தாங்க தைரியமே ஆனங்க அப்படின்னு. ஒரு வார காலம் நம்மளுக்கு தொந்தரவு தரா மாதிரி தெரியும், அதுக்கப்புறம் தான் பெரிய இன்பத்தை கொடுக்கும், அப்புறம் தைரியத்தை கொடுக்கும், மனசுக்கு தென்பதை கொடுக்கும். அந்த மாதிரி நல்ல சூழ்நிலையும் நடக்கிறதுக்கான காய் வாய்ப்புகள் உண்டாக போகுது. மகரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிர பெயர்ச்சி யோகத்தை தருகின்ற அமைப்புகள் இல்லை என்றாலும் ஓரளவுக்கு மன நிம்மதி தருகின்ற அமைப்பை கொடுக்கும். உடல் தொந்தரவு இருக்கு ஐயா, உடல் தொந்தரவு கண்டிப்பாக இருக்கும், மனசு தொந்தரவு இருக்கும். பா பாதி பாகம் நன்றாக இருக்கும், பாதி நாட்கள் கொஞ்சம் சுமாராக இருக்கிற மாதிரி தோணும். பாதி நிலைமை சரிசமம் என்று சொல்கிறோம் இல்லை, அந்த சரிசமம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி நடுநிலைமை காக்கக்கூடிய காலமாகவும் இருக்குது. நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரவல்லதாகவும் கீழ்மட்டத்துக்கு சென்றார் போல் சென்று திருப்பி பழைய நிலைமைக்கு கொண்டு வரத்துக்கான வாய்ப்புகள் தருகின்ற அமைப்பாகவும் இந்த காலம் இருக்கும். ஏன்னா மற்ற கிரகங்களுடைய வலிமையும் நன்றாக இருப்பதால், சூரியனுடைய வலிமை நன்றாக இருப்பதாலேயும் புதனுடைய வலிமை நன்றாக இருப்பதால் இவங்க எதிர்த்து போராடக்கூடிய தைரியத்தை பெறுவாங்க, புகழினை தருவாங்க. புகழ் பெறுகின்ற காலமும் வருது. அதனால் நேற்று, அதாவது எப்படி சொல்கிறேன்னா, நேற்று இன்று நாளை என்று சொல்கிறார்கள். நம் வாழ்க்கை தரம் நேற்று நேற்றைய பொழுது சுமாராக இருந்ததுங்க, இன்றைய பொழுது பரவாயில்லை, நாளை பொழுது நல்ல புகழோடு இருக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி வார்த்தைகள் வரும். நல்லது நடக்கின்ற அமைப்பாக சுக்கிரனுடைய பெயர்ச்சி நடுநிலைமை காக்கக்கூடிய காலமாகும், நல்ல முன்னேற்றம் தருகின்ற காலமாகும், ஒரு அனுபவத்தை தருகின்ற காலமாகவும் இந்த சுக்கிர பெயர்ச்சி மகரத்துக்கு அமையக்கூடிய காலம். நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.